ஜோதிலிங்கம் நாக்நாத் போலாமா? பா இந்தா ஆ அபிஷம் சரி வாடு பாருங்க, இதான் நாக்நாத். ஆ வாங்க ஜோதிலிங்கம். ஹர மகாதேவா. ஆ
அப்படி அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான்.
அவன் நாய் பொண்ணு தான்.
ஓகே
ஓகே ராஜா. ஆ சொல்லுமா. ஓ நம்ம பேட்டி சொல்லுமா.
ஐயோ, சிவாய நம.
ஆ ஆ
இந்த கோயில் வந்து என்ன பிரசித்தம் பெற்றதுன்னா, விட்டல் மகாராஜ் வந்து இங்க வந்து சிவனுக்காக டெய்லி ப பதிகம் படிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்ப வந்து உள்ள இருக்கிற ஐயர் வந்து என்ன பண்றாருன்னா, நீ வந்து பதிகம் படிச்சுக்கிட்டே இருக்கிற, அன்னைக்கு வந்து திருவிழா, இந்த மாதிரி பதிகம் படிச்சுக்கிட்டே இருந்தேன்னா இந்த திருவிழா அதுவுமா எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, நீ பின்னாடி போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை த- இது பண்ணி விரட்டி விட்டுறாரு. அவர் பின்னாடி போய் பதிகம் வர்றப்ப அழுதுகிட்டே பாடுறாரு, எப்படி இந்த மாதிரி நான் வந்து உனக்கு பதிகம் தானே பாடுறேன், உள்ளே கூட நான் வரல, நீ எப்படி என்னை வந்து வெளியே வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறப்ப சிவபெருமான் கா இது பண்ணி கோயிலவே அப்படியே திருப்பிடுறாரு. கருவறை மட்டும் இல்லை, கோயிலே அப்படியே சுர சொலண்டு வந்துடுது. அப் அப்போ சொலண்டு வர்றப்ப பகவான் நந்தி எல்லாருமே இப்போ திரும்பி பார்த்த மாதிரி இருப்பாங்க. நம்ம இப்போ பார்க்குறது பின்னாடி போய் பார்க்குற காட்சி தான், முன்னாடி போய் பார்க்குற காட்சி இல்லை.
நாக்நாத் நாக்
அதுதான் நாக்நாத் டெம்பிள், எட்டாவது ஜோதிர்லிங்கம்.
ஆ நன்றி, thank you. அதான் நம்ம நேற்று நேற்று போட்டு போட்டேன் நேற்று இப்போ எப்படி?
நீ அது அதில் எனக்கு இது பண்ணி கொடுங்க எனக்கு.
ஆ சரி பண்ணி தரேன். ஓகே
வாமா,
இதான் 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 லிங்கம்.
வரட்டும் வா, நில்லு வா. அவங்க வர்றாங்க வாமா, நில்லு வா. அவங்க வரட்டாங்க வா. இப்படி நேரம் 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 வாங்க, வாங்க அப்படி வாங்க. அவங்க வருவாங்க வாங்க.
ஹரஹர மகாதேவா. நாக்நாத அவங்க சூப்பர் சூப்பராக இருக்குது. யசோதா.
ஆ ஓகேவா?
ம் ம்
ஓகே.
ஆ ஓகே.
நாங்கள் எப்போட்டாச்சா? ஓகே, வாங்க போகலாம்.
ஆ போகலாம்.
விடுங்கய்யா. வா.
ஆ
चलो अन्ना नंदी पासून चलो, नंदी पासून इधर या इधर से इधर से चलो अम्मा ऊपर से चलो।
Okay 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 okay. Hi bye. Nagnath. Hara Hara Mahadev.
நந்தியம் பெருமான் வணங்கிங்க, நந்தியம் பெருமான் வணங்கிங்க.
ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவாய நம. ஓம் நம சிவாய.
அப்படியே உள்ள போயிட்டு வராருமா.
ஹரஹர மகாதேவ்.
இப்படி வாங்க, இப்படி அப்படியே வளமா வாங்க.
ஓம் அப்பனே நந்தியே ஆரமுதனே ஒப்பலி வள்ளலை ஊழி முதல்வனே எப்பரிசார் நேத்து நேத்தினார் அப்பரிசு அருளிசன் பெறலாமே.
இவரு பெரிய சீனியரா? அவரோட பெரிய சீனியர் பொழுதியா?
ஓம் வருஷம் வேற.
ஆ, அவரோட ஒரு சீனியர். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவாய. ஓம் நம சிவாய.
ரொம்ப சீனியர். அம்மா அம்மா போதும் போதும், அப்படியே அம்மா அப்படியே அம்மா அப்படியே வா. அப்புறம் ரெண்டாவது வளம் போவ நீ, அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே வா, அப்படியே வா.
ஹரஹர மகாதேவ். ஹரஹர மகாதேவ். ஹரஹர மகாதேவ். வடநாடு சிவனே போற்றி. ஹரஹர மகாதேவ். பா சூப்பர். ஐயா இதை பாருங்களா, அருமையாக ஸ்கல்ச்சர்ஸ். ஓம் நம சிவா. வச்சுரு. இப்படி இப்படி டப்பு டப்பு டப்பு. ஆ
திருத்தேவாரமும் திருவாசகம்
ஹரஹர மகாதேவ். ஓம் ஐந்து கரத்தனை ஓம் நம சிவாய. அப்படி ஆட்டக்கூடாது, இப்படி ஆட்ட நேராக இப்படி பிடிக்கணும். இப்போ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ். பாருங்க சூப்பரா. ஓம் நம சிவா. ஆ ஆ ஆ அவன்தான் லாக்நாத்.
அவுந்தா அவுந்தா நாக்நாத் அவுந்தா ஓம் நம சிவாய.
ஆ ஏம்மா இப்படி அப்படியாம்மா இப்படி வந்து பேக் பண்ணுறீங்க? ம் இப்படியா இருக்கு, இவ்வளோ சூப்பராக டிஃப்ரெண்டாக இருக்குது.
நை பிரம்மா எல்லாம்
இப்படி ஆ
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
ஓ விநாயகர் பெருமாள் டிஃப்ரெண்டாக இருக்குது. எல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்காங்களா?
சரிப்பா.
வாவ். ஓம் நம சிவா. ஹர ஹர மகாதேவ். என்ன இல்லை கரமாக கத்துரு.
बंद करो जी, बंद करो, चलो इधर बंद करो.
ஆ கேமரா உள்ள வை. பாத்து பாத்து இப்போ எவ்வளோ உடச்சிக்கணும் பாருங்க. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் உடச்சி வச்சுக்கணும். ம் ம்
वन मिनट में दे दे फोटो. अभी की भी अभी का भी दे दे.
ஓம் நம சிவா.
पूरा गुड़ी आता है, पूरा गुड़ी आता है, पूरा गुड़ी गुड़ी का
இதான் பாரு. ஓம் நம சிவா.
पूरा गुड़ी आता है का
ஹர ஹர மகாதேவ்.
फोटो आता है.
माहित माहित
फोटो देते अभी का भी देते.
शावनावान मोठच्या पुत्रान
இவ்வளோ கூட பாருங்க ரெண்டு பேரும்.
शिवधर्म पावना उच्चाव मांडना हर हर गंगन या महादेवान पंढरीनाथान गुरु महादेव दत्त. नाम बोलिए. ओम नमो नारायण. नीचे बैठिए, नीचे बैठ के आशीर्वाद. ओम नमो नारायण हरि वासुदेव हरि भगवती हरि कैलासपति चिंतन मन सिद्ध बंधो सुख शांति समाधान लगंदो मनोकामना पूरी कंदो नागनाथ. माता पिताजी का नाम हाँ, नागेश्वर भगवान को तो आपके बच्चों के नाम के पूजा पाती के धर्म करके आज शनि चरण के आपके परिवार के पीछे के शनि ग्रह ईड़ा पीड़ा मंगल ईड़ा साढ़े साती ग्रह चक्र जान दो।
அந்த
आपके बच्चों को बिजनेस में कारोबार नौकरी में यश लगन दो। भगवान जी के सामने गौगम से आपके परिवार के नाम की पूजा पाती के लिए श्री शिवाय नमस्तुत्यम का आशीर्वाद के लिए सौ पचास रुपए का धर्म करके नागनाथ भगवान प्रसन्न दो। आपका सह कुटुंब सह परिवार आपका सुखी रहने दो।
சில்ல சில்ல டேய் சில்லறை தான் உள்ள.
मनोकामना भोलेनाथ भगवान पूरी करता है शनि चरण की, आपकी इच्छा पूरी हो जाती है।
எப்படி எப்படி இல்லை இப்படி எப்படி இப்போ இப்போ வந்தீங்களா? பாருங்களா, இப்படிலாம் மொழி புரியாத அப்படி மண்டை மண்டை காய வரான்னு பாருங்க. ஒன்று என்ன தெரியாது, ஒன்று தமிழ் தெரியாது, ஒன்று தெரியாது, தெரியாது, எந்த மொழி ஒன்றும் தெரியல, ஒன்றும் ஒன்றும் புரியல. நான் நான் அவனை கத்தா அவனை கத்தா நான் அவனை கத்தா அவனை கத்தா பெரிய பிச்சை தான் இங்கே புரியல.
அடுத்த கோயிலுக்கு நாலு கோயில் போகணும்.
கோயில் இதெல்லாம் காட்டுவாங்க. தனியா போறவங்க வந்துடுறாங்க. ஒரு கோயிலை மட்டும் பார்த்துட்டு. அவரு
வாமா வாமா ஏமா வாமா ஏமா ஏ வா வா ஏமா அடுத்து அடுத்து அடுத்த கோயில் வா. இப்போ தாங்க பார்த்துருந்தாங்க போது ஐயா அது கூப்பிடுங்க. வாங்க வாங்க. என்ன பண்ணுறாங்க? அப்போ அடுத்து அவர் ஆட்டோ வந்து வெயிட் பண்ணாரு. பாருங்க, இதுதான் நாக்நாத் சிவத்தலம் ஜோதிலிங்கம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கோயில் இருக்குதுங்க. நம்ம காசு கட்டு போகிற மாதிரி தாங்க. அங்கங்கே இந்த வந்தால் ஒரு ஒரு மகர இங்கேயும் அங்கே இட்டு போகிறாங்க. ஒரு சின்ன கோயிலுக்கு ஒரு ஆறு இருக்குது. எல்லாம் அங்கே பக்கத்து ஒரு இந்த அங்கே ஒரு குட்டி கோயில். இங்கே ஒரு ஆறு இருக்குது, சின்ன சின்ன ஆறு.
மணி ஆகல. ஆமா, கந்தேஸ்வரி, கந்தேஸ்வரியா, கந்தேஸ்வரி, கந்தேஸ்வரி அம்பல் அம்மா அம்மா.
எல்லாம் அம்மன் தானே? யார என்ன சரி? கந்தேஸ்வரி கந்தேஸ்வரி அம்பாள் அம்பாள் அம்மா. மு அது மூக்குத்தி அம்மா மாதிரியா? வேறு வேற அம்மா?
ஆமா ஆமா, அது மாதிரி இவங்க ஒரு அம்மா.
அம்மா தேங்காய் படங்க ஐயா. ஐயா தேங்காய் தே தேங்காய் தம்மா இருக்குதுங்க.
தேங்காய்
வெண்டிங்களா?
இல்லைங்க, இறங்குங்க.
யாரு?
முன்னாடி என்ன வரலையா? வந்து போயிட்டாரு.
ஓ, எங்கே கோயிலை காணா, சாமியை காணா?
அதையா எடுத்துட்டு வந்துறீங்க பாரியா.
இந்த பக்கம்.
ஆ.
இந்த இந்த மொழியிலேருந்து பார்க்கணும்.
எட்டு பக்கம்
அம்மா தாயே பராசக்தி அதுக்கட பரந்த சமணமலா பிரசவ சிறந்த அறந்த கட பகலியாகோன் திருமுலைப்பால் சத்த சிவகாமி புகழ் போற்றி. இது நம்ம அம்மா இருக்கிறாங்க, கோயில் சாத்தி வச்சுக்கிறாங்க. ஓம் நம சிவா.
போற வேலை இல்லை. அவர் இந்த வண்டியில ஏறி போய் அங்க இறங்க போய்க்கிறாரு, போயிட்டுக்கிறாரு.
வாங்க ஐயா. ஆ இந்த இந்த வந்துட்டேன்
எல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இந்த வந்துட்டேன்.
அதான் ஐம்பத்தஞ்சு கப்ப அறுபது கப்ப காலி பண்ணிக்கிறாங்க.
ஓ ஆ ஆ எதுமா இங்கே ஒரு ஆறு இருக்குது பக்கத்தில், சூப்பராக தண்ணி. அந்த அந்த ஆற்று மலை மலையிலேருந்து தான் தண்ணி வரும்போது.
இப்படி சாமி இடது பக்கம் இருக்காங்க பாருங்க.
இந்த குட்டி ஆறு,
வரோம் வரோம் பலமா வரோம் பலமா வரோம்.
சின்ன சின்ன ஆறு,
ஏரியா குளமா
ஆறு ஆறு. ஆ ஆ தெரியுதா?
ஃபுல்லா தெரியும்.
ஓகே, இதோ இந்த வழியில் தெரியுது அம்மா. ஓம் பராசக்தி. ஆ அம்மா அழகாக இருந்ததா? ஓம் பராசக்தி ஆதிபராசக்தி அகலாண்டி பிரம்மநாயகி
அருளி. ஆ, இந்த பக்கம் தான் நேரு வழி போயிருக்கு.
நாயா.
இதான் இதான் நேரு வழி போகுது. அவங்கள பார்க்கறது நம்ம அங்கே பார்த்தவங்க வந்து சைடுல பார்த்துட்டோம்.
ஆமாம், ஓம் பராசக்தி ஆதிபராசக்தி. ஆமாம், அகலாண்டு தாயி.
சிவ சிவா. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம ஓம் நம சிவாய.
இவர் பைரவர் இருக்கிறாரு. ஓம் நம சிவாய. ஓகே, இப்போ சின்ன கோயில் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கோயிலுக்கு போகலாம். பா
அந்த ஆட்டோவை காணுமே.
இந்த ஒரு கோயில் வந்து சின்ன கோயில்.
சிவன் பார்வதி தாங்கிறாங்க.
பாருங்க, இந்த கோயில் ஒன்று. ஓம் நம சிவா. இது இந்த பக்கம் ஒரு குளங்குது சூப்பராக. ஓம் நம சிவா.
இவர் வந்துட்டாரு, அவர் ஆட்டோக்காரர்.
ஓம் நம. அது பாருங்க, ஒரு சிந்த சாமி. ஓம் நம சிவாய. ஓம் விநாயகர் பகுது. இல்லை இல்லை விநாயகர் இல்லை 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 அது இங்கே அங்கே விநாயகர்.
ம் விநாயகர் தான். இதோ இதோ விநாயகர்.
ஆமாம், அங்கே மேலே விநாயகரே. அது ஆயிரம் ஒரு சாமி போகுது. இவர் பெருமாள் போகுது.
நாம் போட்டுட்டாரு.
ம் யசோதா, இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு பாரு, இருக்கு பாரு. ஆ இங்கே சுற்றி இந்த கோயில் சுற்றி எல்லா கோயில் இருக்குது பாருங்கள். சூப்பராக உங்கள் சுற்றி கோயில் சுற்றி கோயில் தான். ஹரஹர மகாதேவநாத். அப்போ அந்த இந்த கோயில் ஹவுராத் சுற்றி கோயில், அருமையான கோயில் லொக்கேஷன். இதில் தான் விழுந்தது தான். ஓம் நம சிவா. நல்ல அருமையான லொக்கேஷன். ஓம் நம சிவா. பாருங்க, இங்கே ஒரு மலைக்கிட்ட ஒரு சிவன். இவர் தான் எனக்கு இந்த ஆட்டோ தான் நாங்கள் எல்லாரும் எல்லாம் இட்டு போய் இட்டு போய் சுற்றி சுற்றி காட்டினார். இந்த இது ஃபுல்லாக ஆ இல்லை ஆ சுற்றி சுற்றி காட்டுவார். நேம் சொல்ல, இது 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 இதான் என்ன ஊர்? என்ன சுவாமி?
हाँ
என்ன சுவாமி?
ये
ம் சாமி பேர்?
वो वहाँ पे।
ஆ ஓகே. ஓம் நம சிவா. ம் ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவா. மலை எங்கே சாமிக்குது நம்ம இந்து சாமி மாரி. ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவா. ம் கூட பெருசு சாமி பிடிச்சி பேய் பிடிச்சி. ஹரஹர மகாதேவ. ஓம் நம சிவா. சிவாய நம. ஓம் நம சிவா. ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவா. இந்த பக்கம் பிடிச்சிக்கோ, இந்த பக்கம் பிடிச்சிக்கோ,
நான் பிடிக்கணும்.
பிடிச்சிக்கிட்டே கேட்டியா? ஓம் நம சிவா. ஓம் நம சிவா. இந்த மலை கீழே அப்படியே இது சுற்றி மலை.
விபூதி வேறு வேறு என்னப்பா?
அது என்ன மனமாக இருக்குது பாரு.
ஆ தான் இது இந்த இந்த டப்பா எடுத்துக்கு வந்துரு வச்சுக்கோ,
சாமி கிட்ட திருடக்கூடாது. ஐயோ ஏங்க
தேவைப்படும். அந்த சாமி முக்கியமான விபூதி இது. வாசனை வாசனை ஆகுது.
திட்டுங்க வாங்கிக்க.
இது இது வாசனை இது இதெல்லாம் குத்துடலாம். நமச்சிவாய. ம் ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவ சொல்ல.
ஹரஹர ஹர மகாதேவா, ஹரஹர ஹரஹர மகாதேவா.
ஆ ஆ அது அதுமா. ஆ சரி, இது போயிட்டு வரா. இங்கே ஒரு குட்டி கோயில் இருக்குது. ஓம் நம சிவாய. இங்கே விநாயகர் பெருமாள் இருக்குது. ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரம்பை போலம் ஏற்றினே நந்தி மகனுடன் ஞான குழந்தையினை புந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே. நற்கும் சரகன்று நன்னன் கலைஞானம் கற்கும் சரகன்று கான். தாயே பரசக்தி அதிபரசக்தி ரெண்டு பிரம்மனாய் ஒரு அம்மன் இருக்கிறாங்க. ஓம் நம சிவா. தாயே பரசக்தி. அம்மன் படிச்சுக்கிறாங்க. ஓம் நம சாப்பிடல சிவாய. ஆ ஒன்றும். ஓம் நம சிவா. அங்கே வந்ததுமா போமா. ஓம் நம சிவா. அப்படி ஒன்றும் இல்லைங்க.
அது அம்மா அந்த வீடு தான் அது.
வீடா?
ஓகே.
சிவசிவா சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாகநாத் நாகநாத் ஊரில் காட்டில் காட்டுக்குள்ளே சுவாமி இருக்கார், நந்தியம்பெருமான் இருக்கார். அங்கே ஒரு அம்பாள் இருக்காங்க. அப்படியே வளமாக வரும். சிவசிவா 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 அப்படியே சுற்றி காமிச்சாங்க. மொத்தம் ஒரு மூணு நான்கு ஆலயங்கள், ரெண்டு அம்பாள் சன்னதி, ஒரு விநாயகர் சன்னதி. இந்த சன்னதி காட்டுக்குள்ளே இருக்குது, காட்டுக்குள்ளே இருக்குது. அங்கேருந்து நாகநாத் ஊர்லேருந்து அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கோம். அம்பாள் சன்னதி அற்புதமாக இருக்காங்க. ஓம் சிவாய, ஓம் சக்தி, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம். ஆ எடுத்துட்டேன். ஓ வீடியோவே எடுத்துட்டேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவே சரணம், சிவமே சரணம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நாக்நாத் காளிகா மாதா.
நாக்நாத் காளி.
ம்.
இருங்க இருங்க, இங்க நின்னுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ, நின்னுங்க.
குழப்பியா?
மனுஷன் எனக்கு நான் கேமரா கொண்டு வரல.
வாங்க, இல்லைங்க, வாங்கம்மா. யாரும் வாங்க, நிற்கிறாங்களா எடுங்க, வாங்க.
வாங்க, இங்க பாருங்க. இந்த இவங்களை விட்டு எடுக்க சொல்லுங்க எல்லாரும்.
ஆ ரைட்டு.
நல்லா நின்னுங்க, யாராச்சும் எடுக்க சொல்லுங்க. வாங்க வாங்க.
சாமி எடுங்க, வாங்க.
எனக்கு என்ன தெரியாது.
அமுக்கணுங்க சாமி.
இல்ல இல்ல, அவங்க எடுப்பாங்க.
அவர் எடுக்கிற சாமி.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா.
வீணா சேகா வீணா.
ஆ.
எட்டு எட்டு புண்ணியம்.
நாக்நாத் காளிகா காளிகா மாதா டெம்பிள்.
அவங்கள்ட்ட கொடுங்க அந்த இது.
சிவசிவா.
நாக்நாத் கந்தேஸ்வரி அம்பாள். சிவ சிவா சிவ சிவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
அம்மா பின்னாடி பார்க்குறியா?
ஓம் நம சிவாய,
நான் அங்கேயே நான் பார்க்குறேன்.
ஓம் நம சிவாய. சிவாய. Aundha Nagnath Nagnath temple, Aundha Naganagathar சிவாலயம். சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. இவர் தான் ஆறுமுகம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. ஆ முடிச்சிட்டேங்க.
இங்கே வருங்க, ஒரு சின்ன கோயில் இருக்குது, மலை கீழே.
என்ன கோயில் தெரியல.
சிவன் கோயில் தான். சிவா சிவன் தான்.
போய் வாங்க, நான் அப்படியே உட்காந்துக்கிறேன். படி ஏறி ஏறணுமா?
வாமா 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 மேலே மேலே வாமா. வா போய் ஏப்பா கொஞ்சம் படியாதி வா போதும். ஏம்மா சிவன் தான் சிவன் தான் வா. அரகர மகாதேவா. இங்கே ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. ம் அரகர மகாதேவ.
சிவா அம்மன் கோயில், அம்மன் அம்மன் தான்.
அம்மன்.
அதை மூக்குத்தி வச்சுக்கிறாங்க.
ஆ மூக்குத்தி அம்மன்.
ம் எப்படி எவ்வளோ கரெக்டாக சொன்னேன்?
மூக்குத்தி போங்க,
மூக்குத்தி அம்மன்.
மூக்குத்தி அம்மன். ஓமா மூக்குத்தி அம்மனுக்கு மகாய சக்தி அனகாச மகாதேவா.
வேற உருவத்துல உங்களெல்லாம் பார்க்குறேன்.
பாருங்க, ஒரு அம்மனுக்கு பாருங்கள், அழகாக அதில் மூக்குத்தி போட்டு அழகாக போட்டு வச்சுக்கிறாங்க. ஓம் நம சிவாய பிரசக்தி ஆதிபராசக்தி. ஓம் நாய. ஒரு மலை, இது மலைக்கீழ ஒரு அம்மன் வருது கோயில்.
மகாதேவா. பார், மூக்குத்தி அம்மன். ஆ அடி இதான் போட்டுருக்காங்க, அதான் போட்டுருக்காங்க மூக்குத்தி போட்டு.